ஜூலை மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூறு ஒன்று. உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். எங்கள் அன்பு நேசரே, எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, அன்பு ஆண்டவரே, இன்று நாளில் உமக்காக நாங்கள் பாடி துதித்து மகிழ்வதற்கு நாங்கள் ஒரு குடும்பமாக கூடி உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை நீர் கடந்த இரவு முழுவதும் நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நீர் காண செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்றாட தேவைகளை நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்ல ஒரு திருச்சபையை தந்ததற்காக நன்றி இயேசுவே. எங்களுக்கு உம்முடைய தாயை எங்கள் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தந்தையே, நீரே எங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருந்து எங்களை எல்லா விதத்திலும் வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே, யாரெல்லாம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ மற்றும் நல்ல காரியங்கள் அவர்கள் வீட்டில் நடைபெறுகின்ற எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்துகின்றோம். நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்து எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்வீராக. எப்போதும் உம்மையை போற்றி துக துதிக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. இந்த உலகத்தில் இயேசுவே எல்லாம் போய்விடும் ஆண்டவரே, உம்முடைய அன்பு ஒன்று மட்டுமே நிலைத்திருக்கும். நீர் விட்டு சென்ற உம்முடைய பணியை நாங்கள் செய்வதற்கு நீர் தேர்ந்தெடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எப்போதும் கண்ணும் கருத்துமாக இருந்து கடவுளுடைய வார்த்தையை கடைபிடித்து அதை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு பலனை தாரும். உமது தூய ஆவியை எங்களுக்கு தாரும் இயேசுவே. நாங்கள் என்ன செய்தாலும் தூய ஆவியை கொண்டு நாங்கள் செயல்படுத்த வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய செவிகளை ஆண்டவரே திறந்திரலும், எங்களுடைய இருதயங்களை திறந்திரலும் தகப்பனே. அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வலுவூட்டுகின்றன. அந்த வார்த்தையை நாங்கள் அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய என் நல்ல எண்ணங்களோடு நாங்கள் வாசிப்பதற்கும் அதை நாங்கள் புரிந்து கொள்வதற்கும் எங்களுக்கு உம்முடைய தூய ஆவியின் அறிவையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் ஒவ்வொரு நாளும் புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரை தொட்டு குணப்படுத்தி அருளும். யாரும் இல்லையே என்று எனக்காக என்று தவிக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நீரே அவர்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இருந்து என்னோடு தேவன் இருக்கின்றார், எனக்காக அவர் இருக்கின்றார், அந்த ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு உறுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. அப்படியாக எங்கள் எங்களை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே, சிறையில் இருக்கின்றவர்களுக்காக, அவர்களுடைய பிள்ளைகளுக்காக, அவர்களுடைய குடும்பத்திற்காக, அவர்களுடைய பொருளாதாரங்களை நீர் சந்திக்க போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீரே அவர்களை பாதுகாத்தருளும், உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களை விடுவித்தருளும் இயேசுவே.
அப்பா, மன நோ மனநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே மன நிம்மதியை கொடுத்து அவர்கள் மீண்டும் ஆண்டவரே நல்லபடியாக திரும்ப வரும்படியாக செய்வீராக. தந்தையே, உம்முடைய பிரசன்னம் எப்போதும் எங்களோடு இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்தியருளும். உமக்கு விரோதமாக செய்த காரியங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. ஆண்டவரே, இளம் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய இந்த காலம் எப்போதும் அவர்கள் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக அவர்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. நீரே அவர்களுக்கு நல்வழியை கற்றுக் கொடுத்து எப்போதும் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மதிப்பு கொடுத்து எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை நேசிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். அப்படியாக அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவரே நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும். சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரை படிக்கும் போது அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து உம்மை போல அவர்கள் அறிவிலும் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை ஆசீர்வதித்தருளும். சிறு வயது முதலே அவர்கள் எப்போதும் கடவுளு கடவுளுடைய ஆண்டவரே காரியங்களை குறித்து அவர்கள் செயல்படுவதற்கு நீரே உதவி செய்தருளும். அம் அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், ஒதுக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவரே ஓரங்கட்டப்பட்ட மக்களை நீரே ஏறெடுத்து பார்த்து அவர்களுக்கு உண்மையான அன்பை அவர்கள் அனுபவிக்கும்படியாக செய்வீராக. நீரே உமது தூதர்களை அனுப்பி அவர்களை எப்போதும் பாதுகாத்தருளும். அவர்களுடைய தேவைகளை சந்தித்தருளும் அப்பா. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பாதுகாத்து பராமரித்து எப்போதும் கடவுளுக்குரிய பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக எங்களை ஒவ்வொரு நாளும் நீரே தயாரித்தருளும் இயேசுவே. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே வழி நடத்தியதற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய jebam கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜீவனாயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.